Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் ராகி சேமியா உப்புமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ராகி சேமியா உப்புமா செய்ய நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 2 வரமிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு சேமியா எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அது கூட வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ 3/4 கப் சேமியாவுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி நல்லாவே கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நம்ம கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி சேமியா உப்புமா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.